இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு கோடி இன்னும் தள்ளுபடி செய்யவில்லை என்ற விமர்சனம் இருக்கிறது. மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை தரவில்லை. அதை சுட்டிக்காட்டுவதற்கோ கண்டிப்பதற்கோ தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் தயாராக இல்லை. மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கிற சூழலிலும் கூட இந்த அளவுக்கு நிதி நிலைமையை சமாளிக்கிறது தமிழ்நாடு அரசு. விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது. அதை தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்யும், தள்ளுபடி செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று நம்புகிறேன்.
வேளாண் பட்ஜெட்
நிதி பற்றாக்குறைதான். நாற்பதா நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வேளாண் பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றாலும் அவ்வளவும் வேளாண்மை துறைக்கு அல்ல, பல துறைகள், அதில் கோஆபரேட்டிவ் கூட்டுறவுத்துறை இருக்கிறது, ஆவின் துறை இருக்கிறது. இப்படி ஒன்பது வகையான துறைகளுக்கும் சேர்த்து தான் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வேளாண் பட்ஜெட் என்றாலும் கூட பல் பல பல துறைகளுக்கான நிதி வரவு செலவு அறிக்கை இது. எனவே இந்த பற்றாக்குறை இருக்கத்தான் செய்கிறது. இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு மானிய கோரிக்கையின் போது நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி ரிசர்வ் வங்கி
இது தொடர்பாக இந்திய ஒன்றிய அரசு தான் முடிவெடுக்க முடியும் என்கிற நிலையில் கட்டாயமாக இதை அது தொடர் அது தொடர்புடைய அமைச்சரை சந்தித்து நாங்கள் முறையிடுவோம், அல்லது வாய்ப்பு இருந்தால் மக்களவையிலும் குரல் எழுப்புவோம்.
இப்போ புதிய தமிழ்
விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் தான் மேற்கொள்ள முடியும். புற அழுத்தங்களுக்கு இணங்க முடியாது. எங்கள் கட்சியின் வலிமை, கூட்டணியில் எங்களுடைய இருப்பு, இன்றைக்கு நிலவுகிற அரசியல் சூழல், தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்திய அளவிலான ஒரு அரசியல் சூழல், எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டுதான் எங்கள் கோரிக்கையை நாங்கள் முன்வைப்போம். எங்களுடைய நலன் மட்டும்தான் முக்கியம் என்று இல்லாமல் ஒட்டுமொத்தமாக மாநிலம் மற்றும் தேசம் ஆகியவற்றின் அரசியல் சூழல்களையும் கருத்தில் கொண்டு நாங்கள் உரிய நேரத்தில் உரிய கோரிக்கைகளை எழுப்புவோம்.
தமிழக மீனவர்கள்
இது வந்து ஒரு தொடர்கதையாக நீடிக்கிறது. தமிழ்நாடு அரசும் இது தொடர்பாக பல தீர்மானங்களை நிறைவேற்றி மத்திய ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு அந்த பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டும் என்பதிலே ஆர்வம் காட்டவில்லை. இது ஏதோ தமிழ்நாட்டு பிரச்சனை என்பதைப் போல கண்டும் காணாமல் இருக்கிறார்கள்.
இந்திய ஒன்றிய அரசு நினைத்தால் தமிழ்நாடு மீனவர்களின் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்க முடியும். அந்த அளவுக்கு வலிமை உள்ள அரசாகவும் இருக்கிறது. இலங்கை அரசோடு இணக்கமான ஒரு அரசாகவும் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களின், தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனைகளை ஓரவஞ்சனையோடு அணுகுகிறது என்பதுதான் இந்த பிரச்சனை தொடர்வதற்கு காரணமாக நான் பார்க்கிறேன்.